பல ஊர்கள்ல பல அலங்காரங்கள்ல அவர் தரிசனம் கொடுத்துக்கிட்டு வர்றார். அதிகப்படியான ஆலயங்கள்ல அவர் ரொம்ப அழகா ஒரு பார்த்த உடனே அப்படின்னு நம்மளை இழுக்கிற ஒரு ஈர்ப்பு சக்தியோட தான் அவர் காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஆனா பழனி மலையில மட்டும் இந்த முருகப்பெருமான் ஆண்டி கோலத்துல காட்சி கொடுத்திருக்கார். அதனோட சிறப்பு என்னவா இருக்கும்? ஏன் ஆண்டி கோலத்துல பழனி மலையில போய் நின்றுக்கணும் அவர்? அதை பத்தின தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முருகப்பெருமான் அப்படின்னாலே அவர் ஞானத்தின் கடவுள், அழகின் மறு உருவம், தமிழ் கடவுள், தமிழை வாழ வைத்த கடவுள். இது எல்லாத்துக்கும் மேல சித்தர்கள், முனிவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஞானம் வழங்கினவர். அப்பனுக்கே எம்பெருமான் ஈஸ்வரனுக்கே சிவபெருமானுக்கே குருவாக நின்றவர். இப்படி பல அவதாரங்களும் பல கருத்துக்களும் பல வகையான விஷயங்களையும் முருகப்பெருமானுக்காக நம்ம சொல்லுவோம். பழனி மலைக்கு தரிசனத்துக்கு போறவங்க கிட்ட நம்ம கேட்போம், ஐப்பா பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களே எப்படி இருந்துச்சு தரிசனம்னு கேட்டா, எங்கப்பா அவர் ஆண்டி கோலத்துல தரிசனம் கொடுத்துட்டார். ஏப்பா ஆண்டி கோலத்துல தானே தரிசனம் கொடுத்தாரு, முருகப்பெருமானத்தானே பார்த்த? முருகப்பெருமானத்தையும் பார்த்தேன், ஆனா ஆண்டி கோலத்துல தரிசனம் கொடுத்துட்டாரு, இந்த வருஷமே நான் ஆண்டியா போயிரும் நாட்டிற்கு அப்படின்னு பல பேர் பல வாக்குல பேசி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்னும் ஒரு சிலர், ஏ கனவுல முருகன் ஆண்டி கோலத்துல வந்து நின்னுட்டாரப்பா. ஏ முருகன் வந்ததுப்பா, முருகப்பெருமான் கனவுல வந்திருக்கார், முருகப்பெருமான் தான் கனவுல வந்தார், ஆனா ஆண்டி கோலத்துல வந்துட்டார். எப்பா வந்தது முருகப்பெருமான், கந்தன் கடம்பன். அவர் காட்சி கொடுக்கறதே மிகப்பெரிய விஷயம். அவர் ஆண்டி கோலத்துல வந்தா என்ன, ராஜ அலங்காரத்துல வந்தா என்ன, நீ பார்த்தது முருகப்பெருமான, கந்த கடம்பனை, தமிழ் கடவுளை, ஞானத்தின் கடவுளை. ஏன்னா நமக்குள்ள இன்னுமே அந்த எண்ணம் வரமாட்டேங்குது. முருகப்பெருமான் அப்படின்னாலே அவர் மிகப்பெரிய ஒரு ஒரு தெய்வீகம், ஒரு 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 ஞானி, ஒரு மிகப்பெரிய சித்தர், ஈசனுக்கு சமமானவர், ஈசனுக்கே அப்பனா இருந்தவர், கண் கண்ட தெய்வம், பயத்தை போக்குறவர், செல்வத்தை அள்ளி வழங்குறவர், எல்லா வகையான நன்மைகளும் எல்லா வகையான குணநலன்களும் எல்லா வகையான சக்தி நிலைகளையும் கொண்டு கொண்டவர் அந்த கந்தப்பெருமான் முருகன். அந்த பழனிமலை ஆண்டவனை ஆண்டிக்கோலத்துல தரிசனம் பண்ணிட்டுன்னு சொல்லி ஒருத்தர் வருத்தப்படுறாருன்னா அவர் முருகனை பார்க்க போகல, தாங்கிட்ட இருக்கிற செல்வத்தை பெருக்கிக்கே போயிருக்காருன்னு அர்த்தம். முருகன் கோயிலுக்கு பழனி மலைக்கு நம்ம ஏன் போறோம், எதுக்கு போறோன்றதே தெரியாம போறாங்க.
காலையில ஆண்டி கோலத்துல தரிசனம் கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா படிப்படியா படிப்படியா அவர் அலங்காரம் மாறி பொழுதுக்குள்ள ராஜ அலங்காரத்துல வந்து நிப்பார். இதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு கதையே அடங்கியிருக்கு. நீ என்ன ஆண்டியா இருந்தாலும் உன்னால் ராஜாவாக முடியும். இதோட பெரிய கதை. தூங்கி எந்திரிச்சோனே ஆண்டி ஆகிறதும் நீ ராஜாவா இருக்கிறதும் உன் கையில் இல்லை. இந்த உண்மை தத்துவத்தை அனைவரும் புரிந்திருக்க வேண்டும். அப்பத்தான் முருகப்பெருமான் கண்ணுக்கு தெரிவார். அதை விட்டுட்டு எனக்கு ஆண்டி கோலத்துல காட்சி கொடுத்துட்டாரே அப்படின்னு நீ வருத்தப்பட்டு உட்கார்ந்திருந்தீங்கன்னா பழனி மலை ஏறதுக்கும் கூட நம்மளால லாய்க்கு கிடையாது. பழனிக்கு தரிசனத்துக்கு போறவன் வெறும் ஆண்டியா இருந்தாலும் அவனை ராஜாவாக்கி அலங்காரம் பார்க்கறது தான் முருகப்பெருமானின் மிகப்பெரிய தத்துவம். ஒரு கதை சொல்றேன் கேட்டுக்கோங்க. இது பழனி மலையில நடந்த கதை, பழனி அடிவாரத்தில் நடந்த கதை. ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் பழனி மலைக்கு போறார். தன்னுடைய செல்வங்கள் நிறைய இருந்தாலும் கடனும் இருக்கு, மன நிம்மதி குடும்பத்துக்குள்ள இல்ல. இதுக்கு மேல இது என்னடா வாழ்க்கைன்னு தன்னை மாய்த்து கொள்வதற்காக பழனி மலைக்கு போறார். இதுக்கு மேல நமக்கு வாழ்றதுக்கு வழி இல்லை, நான் இதுக்கு மேல உயிரை விட்டுத்தான் ஆகணும், போறதுக்கு முன்னாடி பழனிமலை ஆண்டவனை ஒருக்கா தரிசனம் பண்ணிட்டு போவோமே அப்படின்ட்டு பழனிமலைக்கு போறார். பழனிமலை அடிவாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு வயசான தோற்றத்துல காவி வேட்டி கோமண மாட்டை கட்டிக்கிட்டு ஒரு வயசானவர் ஒரு ஓரமா படுத்திருக்காரு. அவரை சுத்தி ஒரு பத்து பேர் கூட்டமா நிக்கிறாங்க, அவரோட தரிசனம் கிடைக்காதான்னு சொல்லி. அந்த பத்து பேர்த்துல நானும் ஒருத்தன். மொத மொதன்னு அந்த வயதானவரை அன்னைக்கு தான் நானும் பாக்குறேன். இவர் வர்றார், வந்து நிக்கிறாங்க. இத்தனை பேர் பத்து பேர் நிக்கிறோம், பத்தோட பதினொன்னா இவரும் வந்து நிக்கிறார். எங்க நிக்கிற அத்தனை பேர்த்தையும் விட்டு போட்டு அவர் ஒருத்தரை மட்டும் அந்த வயதானவர் அடிக்கிறார். பயங்கரமான அடி, அடியான அடி அடிக்கிறார். இந்த மனுஷன் வந்த மனுஷனுக்கும் ஒண்ணுமே புரியல, என்னடா இப்படி போட்டு சம்பந்தம் இல்லாம நீ அடிக்கிறாங்களே, நாங்களும் எல்லாம் பிரமிச்சு பாக்குறோம், என்னடா இவ்வளவு நேரம் நிக்கிறேன் என்னையே அடிக்க மாட்டாங்களே, இப்ப வந்து நின்னாரு அவரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அடியும் வாங்கிட்டாரு, ஆஸ்பத்திரிக்கும் போயிட்டாரு, எல்லாம் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சுக்கிட்டு வீட்டுல போயிட்டாரு. போனதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கை மாற்றமாகின்றது. அவரோட வாழ்க்கை மாற்றமாக ஆரம்பிச்சிடுச்சு. கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைக்கிறாரு, குடும்ப பிரச்சனை தானாவே சால்வாக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அதிகபட்சம் ஒரு ஒரு வருஷத்துல இருந்து இரண்டு வருஷத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு செல்வந்தரா கடனை அடைச்சு நிம்மதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டார். வர்றார் அந்த வயதானவரை வந்து அவர் மறுபடியும் பார்க்கிறார். பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அவரோட சாட்சியா நின்று அந்த இடத்துல சொல்றார், இப்படி அடி வாங்கிட்டு போனேன், இன்னைக்கு நான் இந்த நிலைமையில வந்து நிக்கிறேன், அதுக்கெல்லாம் அந்த மலை மேல உட்கார்ந்துருக்கிறானே அந்த கந்தப்பெருமான் முருகன், பழனிமலை ஆண்டவன், ஆண்டியா இங்க வந்து நின்று இந்த ஆண்டியை காப்பாத்தி விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு அந்த ஒரு அந்த நேரத்துல அந்த கண்ணீர், அந்த ஒரு உணர்வு இருக்கே பா, அதே வயதான மனிதன் தான் என்னையும் அடித்தார். அந்த ஆண்டிய அரசனாக்குனார், இந்த ஆண்டிய ஆன்மீகவாதியா ஆக்குனார். அவன் அவன் கர்மாவுக்கு தகுந்தபடி அது மாற ஆரம்பிச்சிடும். அதே மனிதன் தான், அதே வயதானவர் தான் என்னையும் அடிக்கிறார். அவரை அடிச்சு ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஒரு சிவன் ராத்திரி அன்னைக்கு நான் அடி வாங்குறேன். அந்த சிவன் ராத்திரி முடிஞ்சு மூணாவது நாள் இந்த பிரபஞ்சம் காளி உருவத்தில் என்னோட வந்து பேச ஆரம்பிச்சது. வந்தது பிரபஞ்சம், எடுத்த உருவம் காளி. ஆனா நான் மிகப்பெரிய சிவபக்தன். அந்த காளி உருவத்துல என்கிட்ட பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் என்னுடைய எல்லாவற்றையும் நிறுத்தி எல்லாத்தையும் தாண்டி எவ்வளவு இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே ஒதுங்கி அந்த காளிக்காக நான் வாழ ஆரம்பிச்சேன். இன்னைக்கு இப்போ உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கேன். ஒரு மனிதன் அவனுடைய விதியை, அவனுடைய கர்மாவை அவன் அனுபவிக்க வேண்டும். இந்த பூமியில் அவன் எடுத்த பிறப்பிற்கான காரணத்தை தெளிவாக கண்டிப்பா செஞ்சேதான் ஆகணும். செய்ய வரைக்கும் இந்த விதியும் விடாது, கர்மாவும் விடாது, பிரபஞ்சமும் விடாது. அப்படி அந்த ஆண்டி உருவத்தில் அந்த முருகப்பெருமான் வந்து அவரை நம்பி நின்னவங்களுக்கு ஒரு வழிகாட்டிட்டு போயிருக்கார். அந்த வயதான முதியவர் வேற யாரும் இல்லை, சாக்கடை சித்தர். அவர் இன்னைக்கு ஜீவ சமாதி ஆயிட்டாரு. அதே பழனி அடிவாரத்துல பழனி முருகனை நேரா நோக்கி ஜீவ சமாதி வச்சிருக்கிறாங்க. அந்த சாக்கடை சித்தர் ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் அவர்கிட்ட அடி வாங்கியிருக்கோம். எனக்கு அவர் தான் குருநாதர். என்னுடைய பாதையை இதுதாண்டா உன் பாதை, அதல்லடா உன் பாதைன்னு பாதையை சரி கட்டி வழி மாத்தி கொண்டு வந்தவர். அந்த ஆண்டி உருவத்துல இருக்கிற சித்தர்களுக்கெல்லாம் சித்தன் அந்த எம்பெருமான் முருகன் கந்தப்பெருமான். அதனாலதான் அவரு பழனி மலையில ஆண்டி உருவத்துல காட்சி கொடுத்திருக்கார். இன்னொரு பெயரும் இருக்கு அவருக்கு, பண்டாரம்னு சொல்லுவாங்க. பண்டாரம் அப்படின்ட்டாலே நம்மளாம் தப்பா கணக்கு போட ஆரம்பிச்சுடுறோம். ஒண்ணும் இல்லாதவனைத்தான் பண்டாரம்னு சொல்றாங்க. ஏன்னா நம்மளுடைய பார்வையில பண்டாரத்தை பார்த்தா ஒண்ணும் இல்லாதவனாட்ட தான் தெரியுறாங்க. ஆனா அது அல்ல உண்மை. பண்டாரம் அப்படின்றது வந்து எல்லா வகையான செல்வங்களும் எல்லா வகையான நலன்களும் இருந்தும் இது எதுவுமே நம் வாழ்க்கைக்கு நமக்கு தேவைக்கு பயன்படாது. ஞானம் ஒன்றே வழி. செல்வத்தை எத்தனை நாளைக்கு ஒருத்தருக்கு கொடுத்து நம்ம உதவிட முடியும்? ஆனா ஒரு ஞானத்தை கொடுத்து உதவும் போது அவங்க பரம்பரையே நல்லா இருக்கும். அப்படின்றதுனால எவ்வளவு செல்வம் இருந்தாலும் ஞானம் ஒன்றே அதற்கான வழி என்று ஞான பண்டாரமாக திகழ்பவன் தான் கந்தப்பெருமான் முருகன். எவ்வளவு செல்வங்கள் நம்ம கிட்ட நிறைஞ்சிருந்தாலும், கோடிக்கணக்கில் சொத்தே நம்ம வச்சிருந்தாலும், முறையான அறிவில்லாதவன் வழிமாறி போவான், உள்ள சொத்துக்களை இழப்பான், கர்மாவை அவன் அதிகப்படுத்திக்குவான். கர்மாக்களை, பாவக்கர்மாக்களை அவன் வாழ்நாளில் அவன் அதிகப்படுத்திக்குவான். அழிஞ்சு போயிடும்ல அந்த பரம்பரையெல்லாம். இது எல்லாமே நடக்கக்கூடாது, எதிர்காலம் நன்றாக அமைய வேண்டும்ங்கிறதுனால தான் அந்த கந்தப்பெருமான் முருகன் ஆண்டி உருவத்தில் பழனி மலையில் காட்சி கொடுத்திருக்கான். அது மட்டும் அல்ல, அம்மையப்பனிடம் அம்மையப்பனிடம் கோவிச்சுக்கிட்டு அவர் வீட்டை விட்டு வெளியில வரும் பொழுது இந்த பழனி அடிவாரத்தை சுத்தி பார்க்கும்போது எல்லா மனிதர்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க கோமணத்தை கட்டிக்கிட்டு. இன்னைக்கும் விவசாயிகள் விவசாயத்துல விவசாய பூமியில கோமணம் கட்டிக்கிட்டு தான் உழைப்பாங்க. அப்படி கோமணம் கட்டி உழைத்து கொண்டிருக்கும் விவசாயிகளை பார்த்த முருகன் அவனும் கோமணம் கட்டி ஆண்டியாகி அவர்களுக்கு நல்லாசி புரிந்து வச்சிருக்கான். இன்னைக்கும் இன்னைக்கும் காலையில ஆறு மணிக்கு அந்த ஆண்டி அலங்காரத்தை பார்க்கறதுக்கு வர்றதுல பாதி பேர் விவசாயிகள் நிப்பாங்க. அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிற விவசாயிகள் பாதி பேர் அங்க இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு மணி பூஜைக்கு நான் போவேன். ஆறு மணி பூஜைக்கு நான் போய் பார்த்தா அங்க இருக்கிறவர்கள் அதிகப்படியான பேர் விவசாயிகளா தான் இருப்பாங்க. அந்த பழனியில இருக்கிற கந்த பெருமானை ஆண்டி கோலத்தில் காலையில் ஆறு மணிக்கு தரிசனம் செய்யும் அனைத்து விவசாயிகளுக்கும் விவசாயம் நன்மையாவே அமையும். அந்த பழனி முருகன் விவசாயிக்கான கடவுள், இயற்கைக்கான கடவுள். அதனாலதான் அந்த பழனி முருகனுக்கு மட்டும் எல்லாரும் அதிகமா பச்சை துண்டு கட்டிட்டு போவாங்க, பச்சை வேட்டி கட்டிட்டு போவாங்க. பழனி முருகனுக்கு பக்தனா இருக்கிறவனை பார்த்தீங்கன்னா பச்சை துண்டு தான் போட்டிருப்பான். அம்மையப்பனிடம் கோவிச்சுக்கிட்டு வெளியில வந்த முருகன் ஆண்டியாய் நின்னான். இன்றைய காலத்தில் தாய் தந்தையிடம் கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போற ஒவ்வொரு இளைஞனும் ஒன்றும் இல்லாமல் ஆண்டியாகத்தான் நிற்கிறான். அவன் ஞானத்தை தேடினால் அவனால் ராஜாவாக முடியும், தனித்து செயல்பட முடியும், தனித்து மிகப்பெரிய ஒரு வல்லமையாக வர முடியும். அப்படி தனித்து வர வேண்டும் என்று ஆர்வம் உள்ள இளைஞர்கள் வணங்கக்கூடிய இடம் பழனிமலை தெண்டாயுதபாணி சுவாமி. அதனால ஆண்டிக்கோலத்துல முருகனை பார்த்துட்டேன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. ஆண்டிக்கோலத்துல பார்த்தா தான் பெரும் நலன் கிடைக்கும் நமக்கு. ஆண்டியா இருக்கிறவர்களுக்கு தான் ஞானம் இருக்கு. அதனால விவசாயிகள், விவசாயம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்கள், விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு மணி பூஜைய ஆண்டி கோலத்துல அந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ணும் பொழுது நம்மளுடைய உழைப்பும் அதிகமாகும், வெள்ளாமையும் செழித்து நிற்கும். நமக்கு ஞானத்தையும் அறிவையும் நம்ம கிட்ட இருக்கிற செல்வத்தை எப்படி சரியா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற புத்தியையும் கொடுக்கக்கூடியவர் அந்த ஆண்டி கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமான். முருகனை பத்தி பேசுனா இன்னைக்கு ஒரு நாள் போதுமா, இல்ல இந்த ஒரு வீடியோ தான் போதுமா? ஆக அனைவரும் கந்தவேலனை, வெற்றிவேல் முருகனை, வீரவேல் முருகனை மனதார வேண்டிக் கொண்டு அனைத்து நலமும் வளமும் பெறுமாறும் ஆன்மீக உறவுகள் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ வேண்டும் என்று மனதார பழனிமலை ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.